வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடி தம்பிலுவில் இந்து மயானத்தில் அகழ்வு. கருணா சகா இனிய பாரதி கைதை அடுத்து நடவடிக்கை. nallur அங்க பிரதட்சணை பகுதிக்குள் காலணியுடன் நுழைந்த sri lanka காவல்துறை அதிகாரி. ஆலய நிர்வாகம் மௌனம் காப்பதாக விமர்சனம். இலங்கை பொருட்களுக்கான வரியை மீண்டும் குறைத்த ட்ரம்ப். ஏற்றுமதியாளர்களுக்கு கடும் நிபந்தனைகள். செம்மணியில் 120 தொடும் எலும்பு கூட்டு தொகுதிகள். புதிதாக மேலும் 3 எலும்பு கூட்டு தொகுதிகள் மீட்பு. ஊடகர்களை மீண்டும் விமர்சித்த வவுனியா மாநகர தவிசாளர் பக்கச்சார்பாக செயற்படுவதாகவும் குற்றச்சாட்டு. மு.க. ஸ்டாலினை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அரசியல் பேசவில்லை எனவும் தெரிவிப்பு. கனடாவை குறிவைத்து வரியை அதிகரித்த ட்ரம்ப் போதைப் பொருள் கடத்தலுக்கு ஒத்துழைக்கவில்லை என கருத்து.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோருடன் இணைந்து செயற்பட்ட இனிய பாரதி என அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் என்பவரால் கடத்தி படுகொலை செய்யப்பட்டவர்களின் உடலங்கள் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தம்பிலுவில் இந்து மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இந்த அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரனின் கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை கடந்த 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் தேதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பான சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த 6ஆம் தேதி திருக்கோவில் மற்றும் சந்திவெளி பகுதிகளில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்தனர். இவர்களுடன் இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மனாப் என அழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிக்கந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரை கைது செய்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலையில் திருக்கோயில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவன் பார்த்தீபன் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத் 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இதனையடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்யப்பட்டவர்களை தம்புலுவில் இந்து மயானத்திற்கு கடந்த இரு தினங்களாக அழைத்து சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினர். இதற்கமைய அந்த மயான இடத்தை தோண்டி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அனுமதி கோரியிருந்தனர். இதனையடுத்து நீதவான் ALM Rizwan முன்னிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பிக்கும் இடத்தை கனரக இயந்திரத்தை கொண்டு நேற்று பிற்பகல் 2 மணிக்கு தோண்டும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் அந்த அகழ்வின் போது எந்தவிதமான உடற்பாகங்களும் மீட்கப்படவில்லை என்பதுடன் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை பார்வையிடுவதற்காக மக்கள் திரண்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளிலிருந்தும் மேலும் 3 புதிய மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று 26வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதியின் அகழ்வு பணிகள் 11வது நாளாக நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த 11 நாட்களில் 40 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் கட்டம் கட்டமாக 35 நாட்கள் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளின் எண்ணிக்கை 105ஆக உயர்வடைந்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 118 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களான வரியை 20% அமெரிக்கா குறைத்துள்ளது. இது இலங்கையிலிருந்து அமெரிக்க சந்தைகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்வோருக்கு குறிப்பிடத்தக்க சாதகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்றுமதி பொருட்களுக்கு 44% வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னர் அறிவித்திருந்தார். எனினும் Sri Lanka அரசாங்கம் நடத்திய பேச்சுக்களை அடுத்து இந்த வரி வீதமானது 30ஆக குறைக்கப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக தற்போது இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரி வீதமானது 20ஆக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்றுமதி தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய உத்தரவின் கடுமையான அறிவிப்புகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வரிகளை தவிர்ப்பதற்காக இலங்கையில் பல ஏற்றுமதியாளர்கள் மூன்றாம் உலக நாடுகளூடாக அமெரிக்காவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 40% வரி விதிக்கப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க nallur Kandan ஆலய மகோற்சவ பெருவிழா நடைபெற்று வரும் நிலையில் ஆலய பகுதிக்குள் Sri Lanka காவல்துறை அதிகாரி ஒருவர் பாதணியுடன் சென்றமை தொடர்பில் மக்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இதுகுறித்து ஆலய தரப்பினரும் மௌனம் காப்பதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
பக்தர்கள் அங்க பிரதிஷ்டை செய்யும் பகுதிக்குள் காலணியுடன் உள்நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு தூதுவர்களோ அமைச்சர்களோ உயர் அதிகாரிகளோ வந்தால் கூட உரிய முறைப்படி காலணிகளை அதற்குரிய இடங்களில் கழற்றிவிட்டே ஆலய வளாகத்தினுள் உள்நுழைவது வழக்கமாக காணப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் Sri Lanka காவல்துறை அதிகாரி ஒருவர் காலணியுடன் உள்ளே நுழைந்தமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவிழா ஆரம்பமான அன்றைய தினம் ராணுவ வாகனம் ஒன்றும் அத்துமீறி ஆலய வளாகத்தினுள் உள்நுழைந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த பின்னணியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
வவுனியா மாநகர சபையின் அமர்வில் ஊடகவியலாளர்கள் குறித்து மாநகர முதல்வர் காண்டிபன் விமர்சனங்களை முன்வைத்துள்ளமை பேசுபொருளாகியுள்ளது. சபை அமர்வில் கூடியிருந்த ஊடகவியலாளர்கள் பிற்பகல் அளவில் வெளியேறிய பின்னர் அவர் இவ்வாறு விமர்சனங்களை முன்வைத்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் மாநகர சபையின் தவிசாளர் சு காண்டிபனின் செயற்பாடுகளை விமர்சித்து அண்மையில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். இந்த ஊடக சந்திப்பை அடுத்து தம் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து ஊடகவியலாளர்கள் கருத்து கேட்கவில்லை என காண்டிபன் விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இதன் பின்னணியில் வவுனியா மாநகர சபையின் நேற்றைய அமர்வில் கருத்து வெளியிட்ட மாநகர சபையின் தவிசாளர் தாம் மக்களுக்கு சேவையாற்றவே வந்துள்ளதாகவும் ஊடகங்களுக்கு பதில் கருத்து கொடுத்து கொண்டு நேரத்தை வீண் விரயம் செய்ய முடியாது எனவும் கூறியுள்ளார். விமர்சனங்கள் இருக்குமாயின் தம்மையும் அழைத்து அது தொடர்பாக ஊடக சந்திப்புகளை நடத்துமாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சுயாதீனமான ஊடகவியலாளர்களே இருப்பதாகவும் அவர்களில் சிலர் பக்கச்சார்பாக இருப்பதாகவும் காண்டிபன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை குழப்பும் விதமாக செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் எனவும் விசமத்தனமான ஊடக சந்திப்புகளுக்கு பதில் கூற முடியாது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka காவல்துறையில் பணியாற்றிய சுமார் 300 அதிகாரிகள் இந்த ஆண்டில் இதுவரையிலான காலப்பகுதியில் மாத்திரம் பதவிகளில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். பல்வேறு குற்றங்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக Sri Lanka வின் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
Sri Lanka காவல்துறையிலிருந்து சுமார் 200 பேர் கடந்த 2024ஆம் ஆண்டில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தனர். எனினும் இந்த ஆண்டு எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக Sri Lanka வின் பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். சில அரசு ஊழியர்களின் செயல்களால் முழு அரசு சேவையில் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுள்ளது எனவும் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். சில உத்தியோகத்தர்கள் 25 ஆண்டுகளாக அரசு சேவையில் பணியாற்றிய போதிலும் பல்வேறு குற்றங்களை செய்ததாக நிரூபிக்கப்பட்ட பின்னர் மாதாந்திர ஓய்வூதிய கொடுப்பனவுகளை இழந்துள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார். தற்போது காவல்துறை மா அதிபர், குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் ஆகியோர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையும் துரதிருஷ்டவசமானது என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் அனைத்து தவறு செய்பவர்களையும் அவர்களின் பதவிகள் மற்றும் தராதரம் பாராது தண்டிக்க தயங்காது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் வலியுறுத்தினார்.
முல்லைத்தீவு முள்ளியவளை களமோட்டை வயலுக்கு செல்வதற்கு ஆற்றுப்பாலமின்மையால் விவசாயிகள் எதிர்கொள்ளும் இடர்பாடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். தாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து விவசாயிகளால் தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்தை பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பாலத்தை நிர்மாணிப்பது தொடர்பாக கவனம் செலுத்துவதாக கூறியுள்ளார்.
முள்ளியவளை கமநல சேவை நிலைய பிரிவிற்குட்பட்ட மதவள சிங்கன்குளம் நீர்ப்பாசன குளத்தின் கீழுள்ள களமோட்டை பகுதியில் 220 ஏக்கர் வயல் நிலங்களில் பெரும்போகம் மற்றும் சிறுபோக நெற்பயிர் செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனினும் களமோட்டை வயல் பகுதிக்கு செல்லும் வழியின் குறுக்கே உள்ள ஆற்றை கடந்து செல்வதற்கு பாலம் ஒன்று இன்மையால் நெற்பயிர் செய்கை காலத்தில் விவசாயிகள் பாரிய இடர்களை எதிர்கொண்டுள்ளனர். குறிப்பாக நிலப்பண்படுத்தலுக்கு உழவு இயந்திரத்தை கொண்டு செல்லுதல், விவசாய உள்ளீடுகளை எடுத்துச் செல்லுதல், விவசாய நிலங்களுக்கான காவலுக்கு செல்லுதல், அறுவடை காலத்தில் அறுவடை இயந்திரத்தை கொண்டு செல்வது, அறுவடையை எடுத்துச் செல்வது உள்ளிட்ட பல சந்தர்ப்பங்களில் விவசாயிகள் பாரிய பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ளனர். சில சந்தர்ப்பங்களில் 35 அடி தூரமான ஆற்றை கடப்பதற்கு பதிலாக 15 கிலோமீட்டர் சுற்றியே தமது விவசாய நிலங்களுக்கு செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் களமோட்டை பகுதிக்கு செல்ல வேண்டியுள்ளதாகவும் விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகளின் கோரிக்கைக்கு அமைய நிலைமைகளை நேரில் சென்று பார்வையிட்ட வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ராசா ரவிகரன் இந்த ஆற்று பாலத்தை அமைப்பது தொடர்பில் தாம் கவனம் செலுத்துவதாக உறுதியளித்துள்ளார். முள்ளியவளை கமநல சேவை நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் மதவள சிங்கன் குளம் கமக்காரர் அமைப்பின் பிரதிநிதிகள், களமோட்டை பகுதியின் நெற்செய்கை மேற்கொள்ளும் விவசாயிகளும் ரவிகரனுடன் இதன்போது உடன் சென்றிருந்தனர்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அதிமுகவின் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் நேரில் சென்று சந்தித்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் தமது சந்திப்பில் எந்தவொரு அரசியலும் இல்லை என பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேற்று மாலை முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று சந்தித்தார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சருடன் அரசியல் தொடர்பாக எதுவும் பேசவில்லை என கூறியுள்ளார். எனினும் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை எனவும் நண்பனும் இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மத்திய அரசு கல்வி நிதியை நிறுத்தி வைப்பது ஜனநாயக நாட்டில் ஏற்புடைய ஒன்றல்ல என ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தமக்கு தற்போது எந்த அழைப்பும் வரவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியலில் தமக்கென்று சுயமரியாதை உள்ளது எனவும் ஜெயலலிதாவின் மேற்பார்வையில் 25 வருடங்கள் பணியாற்றியுள்ளேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்த பாஜக அதிமுக தற்போது இணைந்துள்ளன எனவும் தற்போது இரு கட்சிகளும் கூட்டணி வைத்ததற்காக வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வம் மேலும் தெரிவித்தார்.
கனடா உள்ளிட்ட பல நாடுகளுக்கான புதிய வரிகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்ணயித்துள்ளார். வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவடையும் நிலையில் பல நாடுகளுக்கான புதிய வரி வீதங்களை அறிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு 10 முதல் 41% வரையான பரஸ்பர வரிகளை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். சில கனேடிய பொருட்களுக்கான வரிகளை அதிகரிக்கும் மற்றும் ஒரு நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்திட்டார். போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத போதைப் பொருள் பாரிய அளவில் அமெரிக்காவிற்குள் உள்நுழைவதை தடுக்கும் விதத்தில் கனடா ஒத்துழைக்க தவறியுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். பரஸ்பர வரி வீதங்களை மாற்றியமைத்தல் என்ற தலைப்பில் சுமார் 69 வர்த்தக கூட்டாளர்களுக்கான மீள்திருத்தப்பட்ட வரி வீதங்களை டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் பட்டியலிட்டுள்ளது. ஆஸ்திரேலியா மற்றும் பிரித்தானியா உட்பட சில வாஷிங்டனின் முக்கிய வர்த்தக பங்காளி நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியும், தாய்வான் உட்பட ஏனைய முக்கிய வர்த்தக பங்காளி நாடுகளுக்கு 20% வரிகளும் விதிக்கப்படுவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடி தம்பிலுவில் இந்து மயானத்தில் அகழ்வு. கருணா சகா இனிய பாரதி கைதை அடுத்து நடவடிக்கை. nallur அங்க பிரதட்சணை பகுதிக்குள் காலணியுடன் நுழைந்த ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி. ஆலய நிர்வாகம் மௌனம் காப்பதாக விமர்சனம். இலங்கை பொருட்களுக்கான வரியை மீண்டும் குறைத்த ட்ரம்ப். ஏற்றுமதியாளர்களுக்கு கடும் நிபந்தனைகள். செம்மணியில் 120 தொடும் எலும்பு கூட்டு தொகுதிகள். புதிதாக மேலும் 3 எலும்பு கூட்டு தொகுதிகள் மீட்பு. ஊடகர்களை மீண்டும் விமர்சித்த வவுனியா மாநகர தவிசாளர். பக்கச்சார்பாக செயற்படுவதாகவும் குற்றச்சாட்டு. மு.க. ஸ்டாலினை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அரசியல் பேசவில்லை எனவும் தெரிவிப்பு. கனடாவை குறிவைத்து வரியை அதிகரித்த ட்ரம்ப் போதைப் பொருள் கடத்தலுக்கு ஒத்துழைக்கவில்லை என கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.